உளூ செய்யும் முறை. உளூ செய்யும் பொழுது முதல்ல நிய்யத் செஞ்சிடணும். நான் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் சுத்தமாவதற்காகவும் உளூ செய்கிறேன் என்று நல்ல முறையில் நிய்யத் செய்து கொள்ள வேண்டும். சுத்தமான தண்ணீரால் தான் உளூ செய்யணும், சரிங்களா? பிஸ்மில்லாஹ் சொல்லி நம்ம ஒதுவை செய்ய ஆரம்பிக்கணும். பிஸ்மில்லான்னு சொல்லி தான் ஒது செய்ய ஆரம்பிக்கணும். அதற்கு பிறகு இரு கைகளையும் மணிக்கட்டு வரை நல்ல முறையில் கழுவிக்கொள்வது. ரெண்டு கைகள் என்ன செய்யணும்? நல்ல மணிக்கட்டு வரை நல்லா கழுவி கொள்ள வேண்டும். அதற்குப்படியாக மிஸ்வாக் செய்து கொள்ள வேண்டும். மிஸ்வாக் இல்லை எனில் பல்களை விரல்களால் துலக்குவது. ஹைர். அடுத்தபடியாக மூன்று முறை வாய் கொப்பளித்துக் கொள்வது. வாய் கொப்பளிப்பது ஒரு மூன்று முறை வாய் நல்லா கொப்பளிச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு மூன்று முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி இடது கை சுண்டு விரலால் மூக்கை சுத்தம் செய்வது இன்ஷா அல்லாஹ். இது அடுத்தபடியாக மூன்று முறை முகம் கழுவுவது. நல்லா நல்லா பாருங்க, மூன்று முறை முகத்தை கழுவணும். ஒரு காதின் சோனை முதல் மறு காதின் சோனை வரை, முன்னற்றி முடியிலிருந்து தாடையின் கீழ் வரையிலும் இந்த முகத்தை கழுவுவது இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக மூன்று முறை இரண்டு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவது இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக மசாஜ் செய்வது, கைகளை தண்ணீரில் நனைத்து நல்லபடியாக தலைக்கு மசாஜ் செய்வது, காதுகளையும் பிடரியையும் மசாஜ் செய்வது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்தபடியாக மூன்று முறை இரண்டு கால்களையும் கரண்டை உட்பட கழுவுவது. முதலில் வலது காலையும் பிறகு இடது காலையும் கழுவுவது இன்ஷா அல்லாஹ். முகம், கை, கால் ஆகியவற்றை நன்கு தேய்த்து கழுவ வேண்டும். உது செய்ததற்கு பிறகு ஒதுவனுடைய துஆவையும் ஓதிக்கொள்ள வேண்டும். ஒதுவனுடைய பிறகு ஓத வேண்டிய துஆ அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன்.